ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து soya chunks stuffed parotta. Soya chunks சப்பாத்தின்னு கூட சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்லேயே வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாதீங்க, வாங்க செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், மொதல் வந்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் உப்பும் தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிட்டேன். நான் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கோதுமை மாவுக்கு நீங்கள் கொஞ்சம் சூடாக இருக்கிற தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஊற வச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி வந்து கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும். கடைசியாக மாவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஒரு கப்பு Soya Chunks வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்குங்க. அது கூடயே உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. Soya Chunks வந்து நல்லா சாஃப்டான உடனே அதை எடுத்து நீங்கள் பச்சை தண்ணீருக்கு மாற்றிக்குங்க. மாற்றிக்கிட்டு நீங்கள் அந்த தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த சோயா சங்க்ஸை வந்து நல்லா பிழிஞ்சி எடுத்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக பிழிஞ்சி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி எல்லா சோயா சங்க்ஸையும் நீங்கள் நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா ஒரு சுற்று கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி. அடுத்ததாக ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் வெஜிடேபிள் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கேப்சிகம், ஒரு க்ரீன் சில்லி, அப்புறம் கொரியாண்டர் மின்ட் லீஃப் வந்து கொஞ்சமாக, ஒரு பெரிய ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப் அடுத்ததாக ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா பெரிய வெங்காயம், க்ரீன் சில்லியும் சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா இந்த வெஜிடேபிள் எல்லாம் போட்டுக்கிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ காய்கறியெல்லாம் ஓரளவுக்கு வெந்த உடனே அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து ஜீரத்தூள், கால் ஸ்பூன் வந்து பெப்பரு, கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அப்புறம் இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சம் வதக்கிக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து சுகர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சோண்டு எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். இது மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஏற்கனவே நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த இந்த சோயா சங்க்ஸும் இதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஃபயர் வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு மீடியம் ஃபயரில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணாவே போதும், மசாலா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவிடுங்க. இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறுறதுக்கு விடுங்க, இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம்.
யூஸ்வலாக நீங்கள் வீட்டில் எப்படி சப்பாத்தி மாவு தேய்க்கிறீங்க அந்த மாதிரி மாவு தேய்ச்சிக்குங்க. மாவு தேய்ச்ச பிறகு உங்களுக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கரண்டி இந்த மசாலாவை எடுத்து இந்த மாவில் வச்சுக்குங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம சிம்பிளாக இந்த ரெண்டு சைட்லும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த சைட்லும் ஃபோல்ட் பண்ணிக்கிட்டால் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மனக்கட்டு ரொம்ப கஷ்டப்படுறது வேண்டாம், இது சிம்பிளாக முடிஞ்சிடும். இப்போ இது மேலே கொஞ்சம் நம்ம வெள்ளை எள்ளும் அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டுக்கிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கடைசியாக நம்ம இது சப்பாத்தி தாவாவில் போட்டுட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கிட்டோன்னா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது ரெண்டு சைட்லும் ஓரளவுக்கு வெந்த பிறகு நீங்கள் நெய் ஆகட்டும் இல்லை எண்ணெய் ஆகட்டும் உங்களுக்கு என்ன விருப்பப்படுதோ அதை நீங்கள் போட்டுட்டு இங்கே ரெண்டு சைட்லும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெய் போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா உப்பியும் வரும், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈவினிங் குழந்தைங்களுக்கும் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மொதல் செஞ்ச மாதிரி மீதி இருக்கிற மாவு அதே மாதிரி செஞ்சு எல்லாம் சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். எல்லா சப்பாத்தியுமே ரொம்ப அழகாக வந்துருக்குது. ஒரு கப்புக்கு வந்து அஞ்சு சப்பாத்தி வந்துச்சு. நான் ஒரு சப்பாத்தி சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுடலாம், சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.